ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 27, அதாவது நாளைக்கு நடக்கக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு அமாவாசைங்க. இன்றைய நாளே ரொம்பவே விசேஷமான ஒரு நாள் தான். ஏன்னா மகா சிவராத்திரி நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாளில் கண்டிப்பாக சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். அதே போல் இந்த நாளை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அமாவாசை, இது அதை விட இன்னுமே சிறப்பு வாய்ந்ததுங்க. ஸோ சிவபெருமான முதல் நாளில் வழிபாடு செய்துட்டு மறுநாள் அமாவாசை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே நமக்கு தெரியும் முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு. இப்படி முன்னோர்களை இந்த தினத்தில் வழிபாடு செய்வதால் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இது நம்மளை மட்டும் சந்தோஷமாக வாழ வைக்காதுங்க, நம்மளுடைய சந்ததியினரையும் வந்து சிறப்பாக வாழ வைக்கும். நம்ம வாழக்கூடிய நாட்களில் நம்மளுடைய சந்ததியினருக்கு ஏற்படுத்தக்கூடாத ஒரு தோஷம், ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாத ஒரு பாவம் அப்படின்னா அது பித்ரு தோஷம் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த பித்ரு தோஷத்தை உங்களுடைய சந்ததியினருக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யணும். அதாவது தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்யுங்க. அவங்களுக்கு அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுங்க, சிராத்தம் செய்யுங்க, வழிபாடுகள் செய்யுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. இதனால் அவங்களுடைய மனம் குளிர்ச்சி அடைந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கொடுப்பாங்க. அந்த ஆசிகள் உங்களை மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்ததியினரையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வாழ வைக்கும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய கடமைகளை செய்யறதுக்கு தவறுறீங்க அப்படின்ற பட்சத்தில் பாக்கியஸ்தானம் வலுவிழக்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை உங்களுக்கு பாக்கியஸ்தானம் சரியாக இருக்குது, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா இந்த பித்ருதோஷம் உங்களை ஒன்றுமே பண்ணாதுங்க. ஆனால் நீங்கள் அதிலேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுடைய சந்ததியினருக்கு ஒருவேளை இந்த பாக்கியஸ்தானம் வலுவில்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த பித்ருதோஷத்தை வந்து அனுபவிப்பாங்க. ஒருவருக்கு பித்ருதோஷம் ஒன்றுமே பண்ணக்கூடாது அப்படின்னா பாக்கியஸ்தானம் வலிமையாக இருக்கணும். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம் வலிமை பெறுவதற்கு நிறைய பரிகாரங்கள் வந்து எளிமையாக செய்யறதுனாலேயே நல்ல பலன் கிடைக்கும். அது எந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நிறைய போஸ்ட் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய பாக்கியஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பித்திருக்களுடைய தோஷங்கள் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாசி அமாவாசையை கண்டிப்பாக வந்து தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த பித்திருக்களுடைய தோஷங்கள் முழுமையாக வந்து நீங்கும். காரணம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வோம். அதை தொடர்ந்து அடுத்த நாள் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்கிறதும் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதும் பார்த்தீங்கன்னா பித்திருக்களுடைய தோஷங்களை இருந்து நம்மளை முழுமையாக வந்து விடுவிக்கும். அதனால் இந்த மாசி அமாவாசையை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ 27ஆம் தேதி நாளைக்கு காலையில் 9 மணிக்கு தான் இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகுது.
அதுலேருந்து அடுத்த நாள் 28ஆம் தேதி காலையில் 7:17 வரைக்கும் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த டைமில் உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று அப்படின்னா புனித நீராடல். உங்கள் வீட்டுக்கு அருகில் குளங்கள் இருக்குது, இல்லை ஆற்றங்கரை இருக்குது, அருகில் கோவில்களில் வந்து குளங்கள் இருக்குது அப்படின்னா அங்கெல்லாம் போய் நீங்கள் நீராடிட்டு வாங்க. ஏன்னா புனித நதிகளில் நீராடுவது அப்படிங்கிறது புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா மாசி அமாவாசையே பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா நீரில் வந்து கலக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் இந்த புனித நதிகளில் நீங்களும் போய் நீராடும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய பலனை வந்து நீங்களும் அடைய முடியும். ஸோ இந்த நாளில் புனித வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் தான். உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை செய்யுங்க. சிராத்தம் பண்ணுறவங்க, தர்ப்பணம் கொடுக்குறவங்க, இல்லை வீட்டில் நாங்கள் படையல் போட்டு தான் சாமி கும்பிடுவோம், வேறு எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து அவங்களுடைய மனதை வந்து திருப்தி அடைய செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஆசைகள் எல்லாம் கொடுப்பாங்க. மூணாவதாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அடுத்தபடியாக சனி பகவானை நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா சனி பகவானை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால எதிர்பாராமல் நடக்கக்கூடிய தடங்கல்கள், ஆபத்துக்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கலாம். கூடவே அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பாக உங்களுடைய வசதிக்கு ஏற்ப யாராவது ஒருவருக்காவது அன்றைய தினத்தில் உணவு வாங்கி கொடுங்க. இல்லை இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுக்காக படையலுக்காக சமைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சாதத்தில் எச்சில் படாமல் கொஞ்சம் எடுத்து காக்கைக்கு வச்சுட்டு உங்களுடைய வீட்டுக்கு யாராவது 2-3 பேர்த்த வர சொல்லி அந்த சாப்பாட்லையாவது அவங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக அமாவாசைனால அசைவத்தை வந்து தவிர்க்கணும், இதெல்லாம் வந்து மறக்கக்கூடாது. அதே போல் போதைப் பொருட்களையும் வந்து தவிர்க்கணும். இந்த விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் வந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசைகளை கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் தான் இருக்குது, உள்ளூரில் தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த நாளில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணும், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெளியூரில் இருக்குது, போக முடியாத அளவுக்கு தூரத்தில் இருக்குது அப்படின்றவங்க மட்டும் கண்டிப்பாக உங்கள் வீட்டோடைய பூஜை அறையிலே குலதெய்வத்தை நினைத்து மனதார வழிபாடு செய்துக்கோங்க. எங்கிருந்து வழிபட்டாலும் அவங்களுடைய ஆசை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதனால் இது போல் எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்கிறதுனால அன்றைய தினத்தில் அமாவாசையில் கூறிய பலன்களை உங்களால் வந்து அடைய முடியும். கண்டிப்பாக தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க, ஒருவேளை மனைவியை இழந்திருக்கக்கூடிய கணவன்கள் எல்லாம் கண்டிப்பாக செய்யணுங்க. பிள்ளைகள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து செய்யலாம், பெற்றோர்களாகிய நீங்கள், தவறு கிடையாது. ஒருவேளை நீங்கள் சுமங்கலி பெண்ணாக இருக்கீங்க, உங்களுடைய கணவர் உயிரோடு இருக்கார் அப்படின்ற பட்சத்தில் யாருக்காகவும் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்கக்கூடாதுங்க. பிள்ளைகள் இல்லை அப்படின்னா கூட அது உங்கள் கணவர் தான் செய்யணும், நீங்கள் செய்யக்கூடாது. உங்களுடைய மாமனார், மாமியார், அப்பா அம்மா இவங்களாம் இருக்காங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் சாமி கும்பிடுங்க, அதுக்காக நீங்கள் எள்ளும் தண்ணீரும் வந்து இறைக்கக்கூடாது.
சொல்லப்போனால் நீங்கள் அமாவாசைக்காக சமைக்கிறீங்கன்னா நீங்கள் விரதமே இருக்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு உங்கள் வயிறு நிறைய தான் நீங்கள் வந்து சமைக்கணும். அதே போல் நீங்கள் சமைக்கக்கூடிய சாப்பாட்டில் தான் நீங்கள் வந்து எச்சில் பார்க்கக்கூடாதே தவிர நீங்கள் வந்து பட்னியாக இருந்து சமைக்கக்கூடாது. இது போல் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதுங்க, அமாவாசையில் நிறைய பலன்களை வந்து பெற முடியும். மேலும் அமாவாசையை பற்றி நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாகவே அமாவாசை ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக கிரக மாற்றங்களும் இருக்கும். இந்த கிரக மாற்றங்கள் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான மாற்றங்களுக்குமே காரணமாக இருக்குது. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தற்போது மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வரக்கூடிய நாட்களில் மீனராசி அன்பர்களே உங்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வீட்டுக்கு உறவினர்களுடைய வருகை கண்டிப்பாக இருக்கும். இதன் மூலமாக வீட்டினுடைய சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக மாற்றம் பெறும். முன்னேற்றத்திற்கான வழிகளை எல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வழி பிறக்க ஆரம்பிச்சிடும். புதுசாக ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகளும் வந்து இருக்குது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் கூட இனி ஒன்று சேருவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா அந்த பாக்கியம் கிடைக்கும். அதே போல் புதுசாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த விஷயத்தையும் இந்த டைமில் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா அதற்கான யோகமும் இருக்குது. நவீன ரக மின்சார இல்லைன்னா மின்னணு சாதனங்கள் எல்லாம் வாங்கலாம். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நீங்கள் வந்து கேட்பீங்க. ஒருவேளை திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் விலகி இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சாதகமாக வந்து நடக்குங்க. உங்களுடைய மகளுக்கு நல்ல இடத்துல வரனானது கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படின்றது ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் பெருசுப்படுத்தாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் பார்க்கலாம். உறவினர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுனால அவங்கள்ட்ட நீங்கள் பேசும் பொழுது பொறுமையாக இருக்கணும். சொல்லப்போனால் உங்களுடைய குடும்ப விஷயங்களை அவங்கக்கிட்ட வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்க வேணாம். மேலும் அவங்க அதில் தலையிடுறதையும் நீங்கள் அனுமதிக்காதீங்க. அப்போ தான் பிரச்சனை இருக்காது. அதே போல் வாகனத்தில் போகக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். ரொம்பவே நல்லதும் கூட. ஒருவேளை இந்த காலகட்டங்களில் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருமே நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மறைமுக எதிரிகளால் ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக எதுவும் முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் எடுக்காமல் தள்ளி போடுங்க, அதுதான் நல்லது. ஓரளவுக்கு ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா உங்களுக்கு நன்மைகளானது நடக்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மீனராசியை உடையவங்க பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே இருக்குங்க. மேலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எல்லா விதமான மனப்பக்குவமும் உங்களுக்கு இருக்கும்.
குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பின்படி நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். அதே அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே வந்து கிடைக்கும். நல்லபடியாகவே உங்களுடைய வாழ்க்கையானது நடக்க ஆரம்பிக்கும். மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க மீனராசி அன்பர்களே, நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக மாசி மாத அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த எளிமையான பரிகார முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போவுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.